வணக்கம் சகோதரி, நீங்கள் கேட்ட வீடியோ இன்றைக்கி தான் வந்து என்னால் எடுக்க முடிஞ்சது. பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா பில்டிங் வந்து இடிக்கிறாங்க, அதனால தான் என்னால் எடுக்கவே முடியலை. நான் வீடியோ எடுக்கிறதெல்லாம் நான் எடுத்துட்டேன். அதுக்கு நான் வாய்ஸ் கொடுக்கறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாச்சும் கிளியராக இருக்கணும். நான் பேசுகிறது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கொஞ்சமாச்சும் தெளிவாக வந்து கேட்கணும். அந்த மாதிரி இருந்தால் மட்டும்தான் பா பார்க்குறவங்களுக்கும் சரி கேட்குறவங்களுக்கும் சரி ஓரளவுக்கு ஒரு மரியாதையாக இருக்கும். இது என்னடா இது, இதெல்லாம் ஒரு வீடியோவாக, இதை எப்படி பார்க்குறது அப்படிங்கிற மாதிரிக்கு ஒரு ஒரு கமெண்ட்ஸ் வந்துடக்கூடாது இல்லையா? அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நான் இவ்வளோ நாள் வந்து லேட் பண்ணிட்டேன். லேட் பண்ணதுக்கு சாரி கேட்டுக்கிறேன். இந்த மாதிரி ச சாரியாக இருந்தால் நாலாக வந்து ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. லுங்கியாக இருந்துச்சுன்னா இந்த மாதிரி விரிச்சுக்கோங்க. வேஷ்டியாக இருந்தாலும் வந்து இதே ஷேப்பில் வந்து விரிச்சுக்கோங்க. விரிச்சிட்டு துணி வந்து பார்த்திங்கன்னா ஒரு துணி கூட வந்துட்டு கசமுசன்னு இருக்கக்கூடாது. எல்லாமே வந்து மடித்த மடிப்போடு அப்படியே எடுத்து வச்சு ரவுண்டு ஷேப்பில் வந்துட்டு வர்ற மாதிரிக்கு வந்து அப்படியே அடுக்கணும். அடுக்கிட்டு அதுக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னாக்கா நம்ம ஆப்போசிட் ஆப்போசிட் முனைகளை வந்து எடுத்து கட்டணும். சேரீயில் வந்து நீங்கள் ரெண்டாக மடித்து வந்து கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக ரெண்டாக மடித்து கட்டி தூக்கிட்டு போனோம் அப்படின்னா இடையில விழுகிறதுக்கு வந்து சான்ஸ் இருக்குது. இந்த பாருங்கள், ஆப்போசிட் ஆப்போசிட் முனையை எடுத்து வந்து இப்போ கட்டணும். நான் ஏன் எப்படி சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் தோட்டத்தில் வந்து நெல் கருது வந்து அறுத்து வைக்கோல் வந்துட்டு போர் ஏற்றுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா சேரீயில் வந்து கட்டி தூக்கிட்டு போயிருக்கோம். பார்த்தீங்களா, இந்த மாதிரிக்கு வந்து கட்டணும். இப்போ நான் முடி போடுறேன் பாருங்கள், அந்த இடத்தோட வந்து துணி நிறையா இருந்துச்சுனாக்கா அந்தளவுக்கு முடி போடலாம். நான் துணி கம்மியாக இருக்கிறதுனால அழுத்தமாக வந்து இறுக்கி கட்டுறேன். இப்போ வந்து நாங்கள் போர் போடுறதுக்கு வந்து தூக்கிட்டு போகிறோன்னு வச்சுக்கோங்க. வயலில் இருந்து அந்த போருக்கு போடுற இடத்துக்கு வந்து தூக்கிட்டு போகிறோம் அப்படின்னாக்கா அவ்வளோ வைக்கோல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாதிக்கு பக்கம் கீழே விழுந்துடும். அதனால அந்த அனுபவத்தில் நான் சொல்கிறேன், நம்ம துணி கீழே எந்த அளவுக்கு பெரிய துணியாக வந்துட்டு அகலமும் வந்துட்டு நீளமும் வந்து சரிசமமாக இருந்தால் மட்டுமே நம்ம கட்டுற துணி உள்ளே வந்து அடங்கும். இல்லை அப்படின்னா வெளியில் வந்து விழுக சான்ஸ் இருக்குது. பார்த்துட்டு சொல்லுங்கள் எப்படின்னு.